தாயக விடுதலை போரி சிக்குண்டு உயிர் நீத்த தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அக வணக்கம் நிறைவு செய்வோம் வீர வணக்கம் காக்க இனம் காக்க எம் காக்க மானம் காக்க இன்னுயிரி இந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் உறுதிமொழி மொழி ஏற்போம் மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி இனிமேலும் ஓயோ இழிவாக வாழோம் உறுதி உறுதி வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை வென்றாக வேண்டும் தமிழ் ஒன்றாக வேண்டும் தமிழர் தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம் நாம் தமிழ் நாம் இந்த மண்ணில் இன்றும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மரங்களை விட்டு இரவா புகழ் பெரியவர்களுக்கு இப்பொழுது புகழ் வணக்கம் செலுத்தப்படுகிறது இயற்கை வேளாண் பேரறிஞர் நம் பெரிய திறப்பன் நம்மாழ்வாருக்கு சுந்தர்லால் லட்சண மக்களுக்கு புகழ் வணக்கம் புகழ் வணக்கம் போராளி சுந்தர்லால்

மரக்கன்று நட மரக்கன்று அறிவியல் அடையாளம் அப்துல் கலாம் ஐயா அவர்களின் விளைவாக மரக்கன்று நடப்படுகிறது புதுச்சேந்தி அண்மை மீரா அல்பா அல்பா அவர்களின் நினைவாக மரக்கன்று நடப்படுகிறது மாத்தாய் அவர்களுக்கு அவர்களின் நினைவாக மரக்கன்று நடப்படுகிறது போராளி சுந்தர்லால் வச்சனா அவர்களுக்கு நினைவாக மரக்கன்று நடப்படுகிறது வேளாண் விஞ்ஞானி ஐயா நம் பெரிய தகப்பன் நம்மாழ்வாரி மிகமாக மரப்பெருந்து நடப்படுகிறது